இல்லை, ஃபஸ்ட்டு குன்றத்தூர் கோயிலான்னு பாரு.
இதுதான் ஏன்னா இவ்வளோ பெரிய கோயிலாக இருக்குல்ல, குன்றத்தூர் கோயிலா? டேய் இதான்டா குன்றத்தூர் கோயில்.
எப்படி சொல்கிற?
இதான் பெருசாக இருக்குது இருக்கிற இடத்துலையே.
இங்க வா. ஏய் மேலே தான் இருக்க வா.
ஈவினிங் வருவியா?
வா மேலே தான் இருக்க வா.
ஆ, ஈவினிங் வந்துடுவியா ரிசப்ஷனுக்கு?
ம் ம் வந்துடுவோம். என்ன
குன்றத்தூர் கோயில் வராதவங்க குன்றத்தூர் கோயிலை பார்த்துக்கோங்க. என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். இன்னும் கிட்ட போய் காட்டுறேன். மேலே ஒரு 20 கல்யாணம் நடந்துன்னு இருக்குது. அதிலே பூ கடைங்கள்லாம் இருக்குது. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பூலாம் வாங்கணும்னா இங்கே வாங்கிடலாம். அது வரையும் போயிட்டு வந்துடலாம். அது வரையும் போகலாம்.
உங்கள் ஊர் வண்டி தானே இருக்குது?
ஆ,
உங்கள் ஊர் வண்டி தானே இருக்குது?
எந்த ஊர்? அதான் எந்த ஊர்?
சிவகங்கை மாவட்டம்.
நாள் தான் வாங்கினீங்களா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
மேலே ஏறணும். எங்களுக்கு டைம் ஆகிடுச்சு. ஸோ அதனால் போக முடியல.
என்ன போகலாம்யா, போகலாமா?
ஆ, எங்கே போகலாம்?
அல்ல என்ன நீ தமிழ் தானே நீ?
ஹாய், கோயிலுக்கு வந்தாச்சு. யாருக்கு? யாருக்கா?
ஓ படி வரையும் வந்தோம், அதுக்கு மேலே வரல.
கல்யாணத்துக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் யாரும் இல்லை. நண்பன் உள்ளே 20 கல்யாணம் வந்துட்டுருக்கான். ஸோ அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் கீழே வரட்டோன்றதுக்காக. 6 மணி முகூர்த்தம், கல்யாணம் நடந்துகிட்ருக்கு.
இந்நேரம் முடிஞ்சிருக்கும்.
முடிஞ்சிச்சு நண்பன்து. ஸோ நண்பனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா முடிஞ்சிட்ட அப்புறம் காரி துப்புவான். அதனால சரி இங்கே நின்னா வந்து டேய் மேலே வரலாம்ல அப்படின்னோம். ஸோ அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், பார்க்கலாம். ஏன்னா 20 கல்யாணம்னால எங்கே இருக்குன்னு தெரியல நம்மளுக்கு.
திருமலா வண்டியில் இருக்கும்.
அப்படியா?